வணக்கம் நண்பர்களே, அரசுப்பணி IAS academy Sholavandan. இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் என்று அழைக்கக்கூடிய திரு விஸ்வநாதன் ஆனந்த் அவர்களை பத்தி தமிழ்நாடு புத்தகத்தில் கொடுக்கக்கூடிய சில டேட்டாக்கள் என்னன்னு பார்க்கலாம். இந்தியாவுடைய முதல் செஸ் கிராண்ட் மாஸ்டர் என்று அழைக்கக்கூடிய விஸ்வநாதன் ஆனந்த் சென்னையில இருக்கக்கூடிய ஒரு நடுத்தர குடும்பத்துல பிறக்கிறாரு. அவரோட தாயார் அவங்களுக்கு சதுரங்க விளையாட்டு, அதாவது செஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சதுரங்க விளையாட்டுல ஆர்வம் இருந்ததுனால தன்னோட 5 வயது மகனுக்கு அதை கத்துக் கொடுக்குறாங்க. எதிர்காலத்துல 2000, 2007, 2008, 2010, 2012 ஆண்டுகள்ல சதுரங்க விளையாட்டுல உலக சாம்பியன் பட்டத்தை வெல்றாரு. தன்னுடைய 14வது வயதுல உலக இளையவர் சாம்பியன் பட்டமும் வென்றாரு. 1988ல இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் என்ற உயர்நிலைக்கு உயர்றாரு. அதே மாதிரி இந்தியாவின் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கக்கூடிய உயரிய விருது அப்படின்னா ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது. இந்த விருதை 1991-92 பெற்ற முதல் வீரர் யாருன்னா திரு விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள். 2007ஆம் ஆண்டுல இந்தியாவின் இரண்டாவது உயரிய விருது பத்ம விபூஷன் விருது பெற்ற இந்திய விளையாட்டு வீரர் யாரு அப்படின்னா விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள். Thank you.